பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ்
சுந்தரம், சுந்தராம்பா.
யார் மகனே நீ?
என்னது மகன்? நான் உன் புருஷன்டி.
ஆ முருகா,
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு பட்டு புடவை வாங்கிட்டு வரேன்னு போனேனே, மறந்துட்டியா?
மறக்கல முருகா, ஆனா நீ எனக்கு புருஷன் இல்ல ஐயா.
பாத்தியா, உனக்கு புடவையோட வந்திருக்கேன்.
முருகா, ஐயோ முருகா, சோதிக்கிறானே முருகா.
சுந்தரம், நிச்சயமா உன்னை விட்டு போகவே மாட்டேன். உன் கூடயே இருப்பேன்.
முருகா முருகா முருகா, ஐயோ.
சத்தியமா உன்னை விட்டு பிரியவே மாட்டேன். உன் கூடயே இருப்பேன். சுந்தரம், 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 உன் கட்டான உடலங்கே, உன் கர்மங்கிற கூந்தலங்கே, எல்லாம் எங்க இன்ஸ்பெக்டர் ஏற்பாடு.
முருகா.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன ஃபூல்ஸ் நினைச்சியா? நான் இந்த ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு மாசத்துல பதினஞ்சு திருட்டு கேஸ், பத்து பிக் பாக்கெட் கேஸ் புடிச்சிருக்கேன். இதெல்லாம் பண்ணது ஒரு பொண்ணுன்னு பொதுமக்கள் வந்து எங்கிட்ட புகார் பண்ணும்போது நான் அப்பவே உன் மேல சந்தேகப்பட்டேன். அக்கா தங்கச்சி வேஷம் போட்டு நீ என்னையே ஏமாத்தினா பொதுமக்களை எந்த அளவுக்கு ஏமாத்திருப்ப? என்னடி பாக்குற? நீ என்ன கூனா குருடா இல்ல நொண்டியா? இந்த உடம்ப வச்சுட்டு உழைச்சி சம்பாதிக்க தெரியாது, கட்டட வேலை செய்ய தெரியாது, பத்து வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சி வேலை செய்ய தெரியாது. இதெல்லாம் பண்ணாம நீ ஃப்ராட் பண்ணி பழிச்சிட்டு இருக்க. You're a bloody fraud.
ஏய், உன்ன மாதிரி தேத்து மாத்து பொம்பளைகளுக்கு எங்க ஐயா வழக்கமா என்ன தண்டனை கொடுப்பார் தெரியுமா? இதே கதிதான் உனக்கும். ஓ நெத்தியிலையும் திருடின்னு பச்சை குத்த போறோம்.
சார் சார், இனிமே எந்த தப்பு பண்ண மாட்டேன் சார். நான் திருட மாட்டேன் சார், ஏமாத்த மாட்டேன் சார், சத்தியமா போய் சொல்ல மாட்டேன் சார். என்னை விட்டுடுங்க சார், பிளீஸ் சார்.
பச்சை பச்சையா போய் பேசுற உனக்கு பச்சை குத்துறது தான் சட்டம்.
ஐயோ சார், கையில பச்சை குத்துனவங்களே கட்சி மாற முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. என் நெத்தியில வேற பச்சை குத்திட்டீங்க வைங்க, அவ்வளவுதான் சார், பினிஷ் சார். என்னை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க சார். பிளீஸ் சார், விட்டுடுங்க சார்.
ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெட்டக்கூடாதேங்கிறதுக்காக இந்த வாட்டி உன்னை மன்னிச்சு விடுறேன். ஆனா இதான் லாஸ்ட் வார்னிங்.
சரி சார், இத போயிட்டேன் சார்.
Get out. ஏன் நிறுத்திட்ட?
அங்க பாருங்க சார்.
நான் திருடுறேன், பிக் பாக்கெட் அடிக்கிறேன், ஃப்ராட் பண்றேன்னு திட்டினீங்கல்ல, நான் எதுக்காக பண்ணேன்? இந்த அனாதை குழந்தைங்களை காப்பாத்ததான். படிச்சு வேலைக்கு போறவங்கனாலே பத்து பசங்களை காப்பாத்த முடியாது. நான் பாத்திரம் தேய்ச்சி எப்படி காப்பாத்த முடியும்?
சரி, உனக்கு வேலை வேணும் அவ்வளவுதானே? எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல வாங்கி தரேன்.
இந்த பாருங்க, நான் ஏற்கனவே திருடி ஜெயிலுக்கு போனவன். நான் வேற எங்கேயாவது வேலைக்கு போய் அங்க வேற எவனாவது திருடினா நான் தான் திருடேன்னு சொல்லி என்ன ஜெயில தள்ளிடுவாங்க. அப்புறம் இந்த பிள்ளைங்க நாதி இல்லாம போயிடுவாங்க. இந்த பாருங்க, நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டவரு, உங்க வீட்லயே வேலை கொடுங்களேன்.
யோ சார், வண்டி அடியா.
போறியா போயா? நான் இவ்வளவு சொல்லி இறக்கமே இல்லாம போறேன்ல பாரு. நான் பிக் பாக்கெட் அடிப்பேன், பஞ்சாயத்து பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்? வா வா. என்னல ஏன் இப்படி மூச்சரிக்க ஓடி வர?
ஒரு வருஷமா அவளை ஏறு எடுத்து பார்க்காத என்ன பார்க்க வச்சீங்க, காதலிக்க வச்சீங்க.
அதுக்கு இப்ப என்னல?
அவளுக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பாத்துட்டாங்க. பத்தாம் தேதி கல்யாணம், பத்திரிகை கொடுத்துட்டு இருக்காங்க. அவ இல்ல, நான் உயிரோட இல்ல.
வாங்க வாங்க வாங்க. வணக்கம்.
யோ நிறுத்தியா?
ஏன் நிறுத்திட்டீங்க?
நான் தான் நிறுத்த சொன்னேன்.
ஏன்?
முதல்ல எங்க அக்காவுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் தட்ட சொல்லுங்க. இவங்க தான்.
என்னம்மா ஏன் மேல நிறுத்த சொன்ன?
நான் கல்யாணத்தை நிறுத்த வந்திருக்கேன்.
கல்யாணத்தையா? யாரும்மா நீ?
நீங்க யாரு?
பொண்ணோட அப்பா.
சார், உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லணும்.
முகூர்த்த நேரம் நெருங்குது, சொல்ல வேண்டியது சீக்கிரம் சொல்லு.
என்னை ஏமாத்தி என் கூட குடும்பம் நடத்திட்டு இப்போ உங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறா. கொஞ்சம் வழி விடுங்க, விடுங்களே. இவரா மாப்பிள்ள?
அக்கா, உங்களை விட்டா எனக்கு யாருமே இல்லை. எங்களை வாழ விடுங்க, எங்க காதலை சேர்த்து வைங்க, எங்களை கைவிட்டுறாதீங்க, எங்களை கைவிட்டுறாதீங்க பிளீஸ்.
என் கூட குடும்பம் நடத்திட்டு இப்ப இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட உட்கார்ந்து இருக்கீங்களே, வெக்கமா இல்ல? என்னங்க இது?
இது பேசாம இரு. டேய் உட்கார. எங்கடா போற? நான் பாத்துக்கிறேன், பேசாம.
ஏமா எல்லாரும் அச்சதை வீசுற நேரத்துல வந்து அலும்பு பண்ணிட்டு இருக்கிய. முதல்ல வியாபாரம் மட்டும் தான் பண்ண, இப்ப விவகாரம் பண்ண ஆரம்பிச்சியா?
நியாயம் கேட்க வந்திருக்கேன். மூணு வருஷமா என் கூட குடும்பம் நடத்திட்டு இப்ப இன்னொரு பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போட போறாரு. அது என்ன மாமா நியாயம்?
இது மாதிரி மாமானே எனக்கு கெட்ட கோவம் வந்துரு. யார் மாமா?
என்னம்மா என்ன வாட்டி ஹேப்பன் சம்பந்தி?
ஒரு காப்பாடு இல்ல சம்பந்தி, இது ஃப்ராடு. இழுத்து போத்துட்டுன்னா என்ன சொல்ல அர்த்தமா? நம்ம வீட்டுல சோப்பு விற்க வந்தா அதையே வேணான்ட்டேன். அது மட்டும் இல்ல சம்பந்தி, அடுத்த நாள் வீட்டுல வந்து வேலை வேணும்னு காலில் விழுந்து கெஞ்சினா அதுவே இல்லைன்ட்டேன்.
அவர் என்னை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவரை எப்படியாவது பார்க்கலான்னு தாங்க வீட்டுக்கு போனேன். வீட்டுல ஒரு வேலைக்காரியா இருந்தாவது அவரை பார்க்க மாட்டேனா, அவருக்கு சேவை செய்ய மாட்டேனா, மாமியார் மாமனாருக்கு பணிவடையா இருக்கலாம்னு தாங்க போனேன். ஆனா இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன விரட்டிட்டாங்க.
யோ குப்புசாமி, இந்த பொண்ணை பார்க்கும் போது மகாலட்சுமியை பாக்குற மாதிரியே இருக்குது.
கால் வந்து கும்பிடியா ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி என்ன கூறு இடம் பேசுறவன்.
இப்போ அப்படித்தானே? பேசாம உன் பையனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிரு.
யோ, நீ திருட்டு நகை வாங்கி வித்து வித்து உனக்கு அசல் எது நகல் தெரியாம போச்சியா? ஒரு பொண்ணு வந்து கெடுத்துட்டான்னு சொன்னா உடனே நம்பிக்கிறதா?
கரெக்டுப்பா.
இவளை பத்தி உனக்கு தெரியாதியா? பயங்கர ஃப்ராடு.
இங்க பார், பரம்பரை பரம்பரையா தங்க வியாபாரம் பண்றவன் நானு. தங்கத்தை பார்த்த உடனே அசல் தங்கமா போலியான்னு கரெக்டா சொல்லிவிடுவேன். பொண்ணு தங்கமும் ஒண்ணுதான் ஐயா. இந்த பொண்ணை பார்க்கும்போது அசல் இருபத்தி நாலு கேரட் தங்கம் மாதிரியே தெரியுது.
இந்தாம்மா, அவன் ஒரு பொறுப்பான போலீஸ் அதிகாரி, அவனை போய் தப்பா சொல்றிய?
தப்பா நினைக்காதீங்க சார். பொம்பளைங்க விஷயத்துல சில போலீஸ்காரங்க எவ்வளவு வீக்னு பொதுமக்கள் கிட்ட கேட்டு பாருங்க. இதுக்கு மேல பேச விட்டா நம்ம சாயம் வெளுத்துடும். ஒரே வழி மண்ணெண்ணெய் தான். அப்படி அவ கழுத்துல தாலி கட்டுறதா இருந்தா என்ன தீ வச்சு கொளுத்திட்டு அப்புறம் கட்டு.
சத்தியமா சொல்லு, நான் உன் கூட குடும்பம் நடத்துனேனா?
ஒரு காதலை சேர்த்து வைக்க ஆயிரம் பொய் சத்தியம் கூட பண்ணலாம். சத்தியமா குடும்பம் நடத்துறீங்க.
காணா கூட குப்புசாமி செட்டியார குட்டி ஓட்ட போன மாதிரி குறுக்க ஒண்ணு எடுக்க இப்படி அலைய விட்டுட்டாளே. இவனா பாரு, இதை விட டக்கரான சீன் எல்லாம் இனிமே தான் வரப்போகுது.
சரசு, அங்க என்ன குசு குசுன்னு பேசிக்கிறீங்க?
மாமா
குதூகலமா?
நானா மாமா, நம்ம குடும்பத்துக்கு ஏற்பட்ட அவமானத்தை நினைச்சு வேதனையில வெந்துகிட்டு இருக்கிறேன் மாமா.
ரொம்ப வந்துடாத.
ஓகே மாமா.
அப்பா, கல்யாண வீட்டுக்கு வந்தவங்களை சாப்பாடு கூட சொல்லாம வந்துட்டுமே, அவங்க நம்மள தப்பா நினைக்க மாட்டாங்க.
என்னடா இப்ப மட்டும் ரொம்ப நல்லா நினைக்கிறாங்களா?
சீக்கிரம்
என்ன சரசு?
ஆரத்தி அங்கிள்.
யாருக்கு? குளத்துல பொண்டாட்டிக்கா?
Yes uncle.
அது ஒண்ணுதான் இவளுக்கு ஓட்டையா போச்சு. உள்ள எடுத்து பாடி போடி உள்ள.
Take it easy policy.
என்னங்க, நடந்தது நடந்து போச்சு, அவங்கள உள்ள கூப்பிடுங்க.
நீ முதல்ல உள்ள போ. போடிங்கிற.